ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி அமையப் போகிறது. உன் வாழ்க்கை அழகாக மாறப் போகிறது. இப்போது நான் கூறும் சில விஷயங்களை மட்டும் நன்றாக கேட்டு புரிந்து கொள். உன் வாழ்க்கை சர்வ லட்சணமாய் அழகாக மாறப்போகிறது. நீ நினைத்தபடியே வாழவும் போகிறாய். வாழ்க்கை எப்போது அழகாகிறது? ஒரு முறை உனக்குள்ளேயே கேட்டுப்பார். வாழ்க்கை என்பது என்ன? உயிரோடு இருப்பதா? மகிழ்ச்சியோடு இருப்பதா? பணம் புகழ் தேடி தலை தெறிக்க ஓடுவதா? தோல்விகளில் கற்றுக்கொள்வதா? வெற்றிகளில் பெற்றுக்கொள்வதா? இவைகளில் எது வாழ்க்கை என்று உறுதியாக கூற முடியாவிட்டாலும் பிறந்த அனைவரும் வாழ்ந்தே தீர வேண்டும் எனும் கட்டாயத்தில் உள்ளோம். வாழ்க்கை என்பது ஓர் அனுபவம். ஆளுக்கு ஆள் மாறுபடும். சுகமோ துக்கமோ அனுபவம் நம்மை பலப்படுத்துகிறது, காயப்படுத்துகிறது, சிரிக்க வைக்கிறது, அழவும் வைக்கிறது. முடிவில் இது எது வாழ்க்கை என்று சிந்திக்கவும் வைக்கிறது. இறைவனால் படைக்கப்பட்ட இவ்வுலகில் மற்ற ஜீவராசிகளுக்கு வாழ்க்கையை பற்றிய ஆராய்ச்சி எதுவுமில்லை. விலங்குகள் தற்கொலை செய்து கொள்வதில்லை. காரணம், அவைகளுக்கு முடிவை பற்றிய பயமும் இல்லை, எதிர்காலத்தை பற்றிய கலக்கமும் இல்லை. அந்த வகையில் அறியாமை ஒரு வரம்தானே. தான் அறிவாளி என கர்வப்படும் மனிதனால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடிவதில்லை. காரணம், அறிவு மட்டும் வாழ்க்கைக்கு போதாது. அதற்கு மேலும் ஒன்று தேவைப்படுகிறது. அது என்னவென்று தெரியுமா? தன்னம்பிக்கை. மனபலமுள்ளவனுக்கு மட்டுமே அது சாத்தியமாகும். மற்ற உயிரினங்களிலிருந்து மனிதன் பலவிதத்தில் மாறுபடுகிறான். சூழ்நிலைக்கேற்ப தன்னை தானே மாற்றிக்கொள்வதில், தன் தேவைகளை தானே பூர்த்தி செய்து கொள்வதில், நன்மை தீமைகளை பகுத்தறியும் விதத்தில் பிறருக்கு வழிகாட்டியாக இருப்பது என இத்தனையையும் பெற்று சிந்தித்து செயல்படும் திறன் பெற்றிருக்கிறான் மனிதன். நம்மை விட உடலில் பலசாலி யானை, நம்மை விட வேகத்தில் சிறந்தது குதிரை, நம்மை விட உழைப்பில் சிறந்தது கழுதை. இப்படி மிருகங்கள் நம்மை விட பல மடங்கு பலசாலியாக இருந்தாலும் நாம் தான் இவைகளை அடக்கி ஆள்கிறோம். காரணம், மனிதன் மட்டுமே மனபலம் கொண்டவன். நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் அப்படிதான்.
அதனை அடக்கியாளும் சக்தி நம்மிடம் உள்ளது. நம்பிக்கை எனும் வானவில் நம்மிடம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது. நம்பிக்கை தோன்றும் போதும் வாழ்க்கை அழகாகிறது. அசராத நம்பிக்கை என்பது உன் மனதில் இருந்து விட்டாலே போதும். இவ்வுலகில் நீ எதையும் சாதித்து விடலாம். எந்த நேரத்திலும் எல்லாம் முடிந்துவிட்டது, இனி நீ செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று கையை விரிப்பதை நிறுத்திக்கொள். இன்னும் எதுவும் முடியவில்லை, இன்னும் எதுவும் ஆரம்பிக்கவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் புதிய ஆரம்பமே. ஒவ்வொரு இரவும் முடிவென்றால் ஒவ்வொரு விடியலும் ஆரம்பமே. உன் வாழ்க்கை இனி நல்லபடியாக ஆரம்பமாகும். நம்பிக்கையோடே இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.